Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஸ்மால் வேர்ட்ஸ் இன் kannada, சின்ன சின்ன வேர்ட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா Tamil meaning with small words in kannada. ஓகேங்களா? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்னா ஒரு 100 வேர்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப லாங்காக வீடியோ போனாலும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால் 100 வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 100ம் அதாவது நம்ம ஃபாலோவர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா அந்த 100 வேர்ட்ஸும் எனக்கு ஓகே தெரியுது. ஏன்னா இந்த 100 வேர்ட்ஸும் நம்ம நிறைய வீடியோஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகே பரவாயில்ல. ஆனால் தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இதெல்லாம் பேசிக் வேர்ட்ஸ் தான், தெரிஞ்சுக்கோங்க. இந்த 100 வேர்ட்ஸ் தெரிஞ்சாவே நம்ம பாதி kannada பேசலாம். ஸோ யாருன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க இந்த 100 வேர்ட்ஸும் தமிழ் மீனிங்கோடு நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்கார். நமஸ்கார்னா வணக்கம். ஓகேங்களா? நமஸ்கார். ஸ்வாகதா. ஸ்வாகதானா வருக. ஓகேங்களா? ஸ்வாகதானா வருக. நோடு பார். நோடுனா பார். நோடு பார். மாத்தாடு. மாத்தாடு அப்படின்னா பேசு. மாத்தாடு. ரஜேனா விடுமுறை. ரஜே விடுமுறை. ரஜே விடுமுறை. ரஜேனா விடுமுறை. பரி அப்படின்னா எழுது. பரீரி எழுதுங்க. ரீ சேத்தாவே ரெஸ்பெக்ட் இல்லைங்களா? பரீரினா எழுதுங்க. கலிசு அனுப்பு. கலிசு அனுப்பு. ஹிடி அப்படின்னா பிடி, ஹோல்ட் பண்ணுறது. நம்ம ஒரு பொருளை கையில் பிடிக்கிறோம் பாருங்கள், அதுக்கு ஹிடின்னு சொல்லலாம். ஹிடி அப்படின்னா கேட்ச் பண்ணுறது. இப்போ எங்கெங்கெல்லாம் நம்ம பிடிக்கணும்னு பேசுகிறோம் பாருங்கள், பஸ்ஸை பிடிக்கணும், பாலை பிடிக்கணுன்ற இடத்துலலாம் ஹிடி யூஸ் பண்ணலாம். ஹாக்கு அப்படின்னா போடு. ஹாக்கபேக்கு போட வேண்டும். ஹாக்குன்னா போடு. அழு அப்படின்னா அழுவது, க்ரை. அழுனா க்ரை. அழு அழு, தமிழ்லையும் அழு, அங்கே லூ சவுண்டு வருது. நகு அப்படின்னா சிரி. நகுனா சிரி, சிரிக்கிறதுக்கு என்னது? நகு. கோபா அப்படின்னா கோபம். கோபானா கோபம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஓது. ஓது, இது ஓடு படிக்கக்கூடாது, ஓது து. ஓதுனா படிக்கிறது, ரீட் பண்ணுறது. ஹேலு அப்படின்னா சொல்லு. ஹேலுனா சொல்லு. ஹேலு சொல்லு. ஹேலுனா சொல்லு.
குத்கோ, குத்கொலினா உட்காருங்க. குத்கோனா உட்கார், உட்கார்றதுக்கு. ஓகேங்களா? குத்கோ உட்கார். எழு அப்படின்னா எழு, எழுந்திருக்கிறது. ஓகேங்களா? எழு. ஓடு அப்படின்னா ஓடு தான் வருது. ஓடு அப்படின்னா ஓடு. ஹாடு, ஹாடுனா பாடுறது, பாடுன்றதுக்கு ஹாடு. மாடு அப்படின்னா செய், மாடு அப்படின்னா செய்யறது. எந்த வேலையை நம்ம செய்யின்ற இது யூஸ் பண்ணணுன்னாலும் மாடுன்றது யூஸ் பண்ணலாம். மாடு. தின்னு அப்படின்னா சாப்பிடு, தின்னு அப்படின்னா சாப்பிடு. அடிகே அப்படின்னா சமையல். அடுகே மாடு அப்படின்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அடுகே, அடுகே அப்படின்னு சொல்லுவாங்க. அடிகேனா சமையல். மலகு அப்படின்னா படுக்கிறது. ஓகேங்களா? லையிங், படு. நித்ரே அப்படின்னா தூக்கம், நித்ரே அப்படின்னா தூக்கம். ஓகேங்களா? தூக்கம். மேலேனா மேலே, மேலேனா மேலே, மேலே மேலே. கீழே அப்படின்னா கீழே. நம்ம இங்கே ழே யூஸ் பண்ணுறோம், அவங்க லே யூஸ் பண்ணுறாங்க. தாரி அப்படின்னா வழி, தாரி வழி, தாரி என்ன வே. மனே வீடு, மனே வீடு, ஹவுஸ், மனே வீடு. பா அப்படின்னா வா. பன்னி அப்படின்னா வாங்க, பன்றி கூட சொல்லுவாங்க ரெஸ்பெக்டாக சொல்லும்போது. ஹோகுனா போ, ஹோகுனா போ, போங்கன்றதுக்கு ஹோகி அப்படி சொல்கிறான், ஹோக்ரி அப்படின்னு சொல்கிறான், ரீ யூஸ் பண்ணியும். கேளு அப்படின்றதுக்கு கேள், ஆஸ்க்கு. ஓகேங்களா? ஆஸ்க்குன்றதுக்கும் கேளு தான் வரும். ஹியர் பண்ணுறோம் பாருங்கள், அதுக்கும் கேளு தான் வரும். தமிழில் எப்படி ரெண்டுத்துக்குமே ஒரே இது வருதோ அதே மாதிரி தான் கன்னடாலையும் கேளு அப்படின்றது கேளுன்றதுக்கு வருது. நோவுனா வலி, தலை நோவு அப்படின்னு சொல்கிறது கூட நோவு அப்படி சொல்லலாம். நீவு அப்படின்னா நீங்கள், நீவு அப்படின்னா நீங்கள். மெய்கை நோவுன்னா உடம்பு வலியை சொல்கிறாங்க. மெய்கை நோவுன்னா உடம்பு வலிக்கிறத மெய்கை நோவு அப்படின்னு சொல்கிறாங்க. இலி அப்படின்னா இறங்கு. ஓகேங்களா? இலினா இறங்கு, இலி இறங்கு. ஹத்துனா ஏறு, ஹத்துனா ஏறு. இன்னொரு ஹத்து கூட இருக்குது. 10ன்றதுக்கும் நம்ம நம்பர்ஸ் 10க்கு ஹத்து யூஸ் பண்ணுறோம். அந்த ஹத்து இது வந்து ஹத்துனா ஏறுன்ற மீனிங். எலினா இழு. ஓகேங்களா? எலினா இழு, இலினா இறங்கு. அதே மாதிரி ஹத்துனா ஏறு.
ஒத்தி இங்கே போட்டிருக்கேன். ஒத்து அப்படின்னா அழுத்துறது, ப்ரெஸ் பண்ணுறது, PRESS வருது பாருங்கள், ப்ரெஸ் பண்ணுறது. முந்தேனா முன்னாடி, ஹிந்தேனா பின்னாடி. ஓகேங்களா? முந்தேனா முன்னாடி, ஹிந்தேனா பின்னாடி. நில்லி அப்படின்னா நில்லுங்க அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு நில்லி. நில்லுன்னா ரெஸ்பெக்ட் இல்லாமல் நம்ம கூட இருக்கவங்கள ஃப்ரெண்ட்ஸுங்கள் கூட நில்லு அப்படின்னு சொல்லலாம். நில்லிசினா நிறுத்துங்க, ஒரு வண்டியை நிறுத்துறதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? நில்லிசி, காடி நில்லிசி அப்படி சொல்லலாம். ஆடு அப்படின்னா விளையாடுறது, விளையாடு சொல்கிறோம் பாருங்கள், அதுக்கு ஆடு. ஓகேங்களா? ஆடு அப்படின்னா விளையாடுறது. ஹொத்து அப்படின்னா நேரம். ஓகேங்களா? ஹொத்துனா நேரம், கொஞ்ச நேரம் அப்படின்றதுக்கு ஸ்வல்பா ஒத்து சொல்லலாம். ஹொத்துனா நேரம், ஸ்வல்பானா கொஞ்சம் இல்லைங்களா, நம்மளுக்கு தெரியும். ஸ்வல்பானா கொஞ்சம், அதே கொஞ்சம் நேரன்றதுக்கு ஸ்வல்பா ஒத்து. தும்பானா ரொம்ப, ஸோ தும்பா ஒத்துனா ரொம்ப நேரம். கொத்துனா தெரியும். ஓகேங்களா? எனக்கு தெரியுன்றதை எப்படி சொல்லலாம்? கொத்து. அதே மாதிரி இங்கே சாரி கொத்திலான்றதுக்கு ஐ வந்துட்டுருக்கு, அது கொத்திலா. கொத்திலானா தெரியாது, ஓ வரும் அங்கே, ஜிஓ. கொத்திலானா தெரியாது. 51 வந்து கெலசானா வேலை. ஓகேங்களா? கெலசானா வேலை, ஒர்க். சஞ்சேனா சாயங்காலம், சஞ்சே சாயங்காலம். நீரு அப்படின்னா வாட்டர், நீர். ஓகேங்களா? சேம் தான், இங்கே ரூ யூஸ் பண்ணுறாங்க, நீர். அடுத்து வந்து பெலகேனா காலை, பெலகே காலை, காலை மார்னிங். ஊட்டா. ஓகேங்களா? இது ஊட்டானா உணவு, ஊட்டா உணவு, சாப்பாடு, ஊட்டா. நெக்ஸ்ட்டு பிரச்சனை அப்படின்னா கொஸ்டின், கேள்வி கேட்குறோம் பாருங்கள், அது பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க, பிரச்சனை. அடுத்து பட்டேனா துணி. ஓகேங்களா? பட்டேனா துணி, கிளாத்து. நெக்ஸ்ட்டு பிஸினா சூடு, சூடாக இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? பிஸின்னு சொல்கிறாங்க, பிஸி. உத்தரா அப்படின்னா பதில், பிரச்சனை அப்படின்னா கொஸ்டின், உத்தரா அப்படின்னா பதில். முச்சு, முச்சுனா மூடு. ஓகேங்களா? முச்சுனா மூடு. பாகிலு முச்சு, கிடக்கி முச்சு அப்படி சொல்லுவாங்க பாருங்கள். முச்சுனா மூடு. தெகினா திர, தெகினா திர, தெகினா திர. பாகிலுனா கதவு, டோர். பாகிலு கதவு. கிடக்கினா ஜன்னல். ஓகேங்களா? கிடக்கினா ஜன்னல், பாகிலுனா டோர். சிஹினா இனிப்பு, சிஹினா இனிப்பு, சிஹி இனிப்பு. கஹி கசப்பு, கஹி கசப்பு, சிஹி இனிப்பு. கஹினா கசப்பு.
துட்டுனா காசு, துட்டுனா காசு. ஹனானா பணம், காசு பணம் துட்டுன்னு சொல்லுவாங்க, ஹனான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹனானா பணம். மரேத்து பிட்டே அப்படின்னா மறந்து விட்டேன். இங்கே இந்து வருது பாருங்கள், இங்கே மரேது பிட்டே அப்படின்னு சொல்லலாம். மரேது பிட்டே. நெக்ஸ்ட்டு வந்து ஆழவாதானா ஆழமான, ஆழானா ஆழம், நீலானா நீளம். இந்த வாதா வந்து அது கூட ஆட் பண்ணும்போது மான ஆழமான அப்படின்னு வருது. ஆழவாதா நீல, நீலானா நீளம். பாவினா கிணறு. நம்ம அந்த வேர்ட்ஸ் விலாகில் பார்த்தோம் இல்லைங்களா, பாவி கிணறு. உத்தானா உயரம், உத்தானா உயரம், உத்தா பாவினா கிணறு, உத்தானா உயரம். கோல்னா கோல் தாங்க, கோல் ஸ்டிக்கு, கோல்னா கோலு. நெக்ஸ்ட்டு வந்து பாத்திரம்னா பாத்ரா, பாத்திரம் பாத்ரா, பாத்திரம் பாத்ரா. பேக்கு அப்படின்னா வேண்டும், பேக்குனா வேண்டும், பேக்கு வேண்டும், பேக்குனா வேண்டும். பேடா அப்படின்னா வேண்டாம், பேடானா வேண்டாம், பேக்குனா வேண்டும், பேடானா வேண்டாம். பேடுவா அப்படின்னா வேண்டாமா, பேடுவா அப்படின்னா வேண்டாமா, வேண்டாமான்றதுக்கு என்னது பேடுவா. பேக்கா அப்படின்னா கொஸ்டினில் நம்ம கேட்குற மாதிரி பேக்கா அப்படின்னா வேண்டுமா, வேண்டாமான்றதுக்கு பேடுவா. ஹவுது அப்படின்னா ஆமாம், ஹவுது அப்படின்னா ஆமாம், ஆமான்றதுக்கு ஹவுது. பேரே அப்படின்றதுக்கு வேற, வேற அப்படின்றதுக்கு என்ன சொல்லலாம் பேரே. வேற கொடி அப்படின்னா, அதாவது பேரே கொடினா வேற கொடுங்க. தர்காரி அப்படின்னா காய்கறி. இதுலேயும் பாருங்கள் கறி ரீல முடியுது, அதுலேயும் ரீல முடியுது, தர்காரி. சொப்பு அப்படின்னா கீரை, கீரை என்ன சொல்கிறாங்க அவங்க, சொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கினா அரிசிங்க, அரிசி. ஓகேங்களா? அக்கி அரிசி, அக்கி அரிசி. அண்ணா அப்படின்னா சோறு, அண்ணா சாம்பார் அப்படின்னா சோறும் குழம்பு அந்த இதை சொல்கிறாங்க, அண்ணா சாம்பார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோறு அண்ணானா. கெசருன்னா சேரு, கெசரு அப்படின்னா சேரு. ஓகேங்களா? கெசருன்னா சேரு. நெக்ஸ்ட்டு பழம்ன்றதுக்கு ஹன்னு, பழம்னா ஹன்னு, பழம் ஹன்னு. ஈருளினா வெங்காயம், ஈருளி, ஈருளி. ஓகேங்களா? ஈருளி நல்லா ப்ரனவுன்சியேஷன் கேளுங்க, ஈருளி ப்ரனன்சியேஷன் தான் முக்கியம். ஈருளி. பெல்லுலினா பூண்டு, சுந்தினா இஞ்சி. ஓகேங்களா? சுந்தினா இஞ்சி, வெள்ளுலினா பூண்டு, ஈருளினா வெங்காயம். மத்து அப்படின்னா மற்றும், மத்து.
மாத்து அப்படின்னா பேச்சு. நன்னா மாத்து கேள்பேக்கு அப்படின்னா என் பேச்சை கேட்க வேண்டும். அது மாதிரி ஷமி அப்படின்னா மன்னிப்பு. ஷமி ஓகேங்களா அப்படின்னா மன்னிப்பு. சேலைன்றதுக்கு சீரே, சீரேனா சேலை. சிகு அப்படின்னா கிடைக்கும். சிகுனா கிடைக்கும், கிடைக்கும். சிகுனா கிடைக்கும். சுள்ளு அப்படின்னா பொய். சுள்ளு பொய், சுள்ளுனா பொய். நிஜா அப்படின்னா உண்மை. நிஜா அப்படின்னா உண்மை. நிஜானா உண்மை, சுள்ளுனா பொய். பண்ணா வண்ணம், கலர்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு கலருன்றதுக்கு பண்ணா வண்ணம். ஹிட்டுனா மாவு. ஓகேங்களா, ஹிட்டுனா மாவு. உடுகானா உடுகானா மகன், அதாவது பையன். ஓகேங்களா, பையனை குறிக்கிறது. உடுகினா பொண்ணை குறிக்கிறது. பெண் ஆண், உடுகா உடுகி மகள். உடுகா அப்படின்னா பையனை குறிக்கிறது. உடுகா அப்படின்னும் போது சின்ன பசங்களை குறிக்கிறோம் பாருங்க, பையன்களை குறிக்கிறது. மகன்ன்றதுக்கு மகா கூட சொல்லலாம். உடுகினா பெண் பிள்ளைகளை குறிக்கிறது, சின்ன பொம்பளை பசங்களை குறிக்கிறதுக்கு வந்து உடுகி. மகள்ன்றதுக்கு மகளு அப்படின்னே சொல்லிக்கலாம். நான் இங்கே வந்து உடுகா உடுகி அந்த மீனிங்கில் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி தன்யவாதகளு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். தன்யவாதகளுன்னா என்னது? நன்றி. ஓகேங்களா, நன்றி. இதே மாதிரி நம்ம இன்னும் சின்ன சின்ன வேர்ட்ஸ் வந்து நிறைய பார்க்கலாம் வர வீடியோஸில். அதாவது விட்டு போன வேர்ட்ஸ், இந்த 100 வேர்ட்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். பேசிக்காக இது வந்து தெரிஞ்சிருக்கணும். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். யாராவது இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, bye, thank you.